வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி சொந்தங்களுக்கும் என் தாமரை சொந்தங்களுக்கும் எப்படி தீபாவளியெல்லாம் போச்சு? நல்ல வெடி வெடிச்சுதா? என்னடா திடீர்னு ஒரு வெடியை கிளப்பி போடுறோமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன விஷயந்தான் பேசலான்னு. என்னென்னா, நம்ம பாரதிய ஜனதா கட்சி ஏன் தமிழகத்தில் ஒண்டி ஆட்சி அமைக்கலை அப்படின்றத ரொம்ப நாளாக எல்லார்கிட்டையும் இருக்கிற கேள்வி. இது வந்து திராவிட கட்சிகள் இதை வந்து நம்மக்கிட்ட வேற மாதிரி டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. எப்படி டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்கன்னா, இங்கே தாமரை காலை ஊனாது வளராது அப்படின்ற விஷயத்த சொல்லிருக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு கட்சிக்காரனா பேசணும்னா அந்த மாதிரி எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா ஒரு கிளைன்னு எடுத்துக்கினே வச்சுக்கோங்களேன், ஒரு சாம்பிள் ஒரு கிளை எடுத்துக்கலாம். அந்த கிளையில எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சும்மா எத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பதினஞ்சு பேரில் பார்த்தீங்கன்னா நரேந்திரன் அப்படின்றவர் பார்த்தீங்கன்னா என்ன அணியில் இருக்கிறாருன்னா மிலிட்ரி, ஓகேவா, இராணுவ அணியில் இருக்கிறாரு. இங்கே அருண் பாண்டின்றவர் யாருன்னா வர்த்தக அணியில் இருக்கிறாரு. இங்கே அரவிந்த்ன்றவர் பார்த்தீங்கன்னா அவரும் வந்து ஒரு பிரிவில் மாவட்டத்தில் பொறுப்பில் இருந்தார். அதே மாதிரி ராதாகிருஷ்ணன் அப்படின்னீங்கன்னா அவர் வந்து மண்டல் பொறுப்பில் இருந்தார். இந்த மாதிரி நிறைய மகளிர் அணி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இவ்வளோ பேர் இருந்தும் ஏன் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியல, அந்த கிளையில ஓட்டு வாங்க முடியல அப்படின்னா உண்மையான காரணம் இதை அனலைஸ் பண்ணியே தீரணும். காரணம் என்னன்னா, இப்போ இருக்கிற கட்சியோட நிலவரம் கிடையாது இது. இது பல ஆண்டுகளா அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்து வர்ற ஒரு பிரச்சனை தான். இந்த பிரச்சனையை நம்ம சால்வ் பண்ணணும்னா எப்படின்னா, இந்த அணி பிரிவுல எல்லாத்துலயும் இருக்கிறவங்களுக்கு மாவட்டத்தில் இருக்கிறவங்களோட பதவியில யார் இருக்கிறாங்கன்றது தெரியல. அதே மாதிரி மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இந்த கிளையில எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா இங்க எல்லாரோட இஷ்யூஸ் எப்படி இருக்குன்னா, மாவட்டம் மாநிலம் மாவட்டம் மாநிலம் மாவட்டம் மாநிலம்னா அப்போ இந்த கிளையில எப்படி ஓட்டு வாங்குவீங்கன்னு ஒன்றும் புரியவே இல்லை. கிளையில வந்து எலெக்ஷன் டைம்ல ஓட்டு கேட்கவே ஒரு பத்து பேர் வேணும். எப்படின்னா ஒரு அஞ்சு தெரு இருக்கு, அந்த அஞ்சு தெருவில் போய் கேட்கறதுக்கு ஒரு தெருவுக்கு ரெண்டு பேர் போனா கூட ஆறு பேர் இல்லை பத்து பேர் போனா தான் ஒரு மதிப்பு இருக்கும், பதிலும் கரெக்டாக வரும். ஆனால் இந்த பத்து பேர் போகணுன்னா எப்படி போவாங்க? எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. போயிட்டு நான் பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சி சொல்லின்னு இருந்தால் மட்டும் போதுமா? இவங்களுக்கு ஊக்கம் படுத்துறதுக்கும் இவங்க பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்கன்னு சொல்றதுக்கும் மாவட்டத்திலிருந்தும் மாநிலத்திலிருந்தும் இவங்க வந்து சந்திக்கணுமா இல்லையா? இந்த இஷ்யூஸ் இங்கே மட்டும் கிடையாது, கமலாயத்து உள்ளேயே இருக்கு. ஏன் அப்படி பேசுறேன்னு நினைக்கிறீங்களா? நான் கமலாயத்தில் போயிட்டு நம்ம அமைப்பு செயலாளர் நான் எப்படி மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகஜியை பார்த்து பேசிட்டேன்.
பேசும்போது அவர் அந்த ரூமுக்குள்ள உட்கார்ந்து என்ன பேசுறாருன்னா, எங்களுக்கு தெரியும், எனக்கு எப்படி பண்ணணும் தெரியும், எப்படி செய்யணும் தெரியும், எத்தனை வருஷம் தெரியும் தெரியும் சொல்லி இருப்பாங்க, புரியல. ஏன்னா ஒரு நான் ஒரு மண்டல் தலைவராக இருந்த என்னையே கேசவ விநாயகத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நூறு நூத்தி ஐம்பது வாட்டி சந்திச்சிருக்கிறோம். அவர் எங்க வீட்டுக்கே வந்திருக்கிறார். ஆனா அவருக்கு நான் என்ன போஸ்டிங்ல இருக்கிறேன்னு தெரியல. ஏன்னா இந்த நிலைமையில தான் இன்னைக்கு கட்சியை வந்து வச்சுருக்கிறாங்களா என்னன்னு ஒண்ணு புரிய மாட்டேங்குது. அதனால இந்த கிளையில இருக்கிறவங்களுக்கு நம்ம ஊக்கப்படுத்தணும்னா கண்டிப்பா மாவட்டத்துல இருக்கிறவங்க கண்டிப்பா கிளைக்குள்ள வந்தே தீரணும். ஃபர்ஸ்ட் கிளையில இருக்கிற ஆளுங்க எத்தனை பேர்னு சந்திச்சே தீரணும். இதை சந்திக்க மாட்டேன் சந்திக்க மாட்டேன்னா மாவட்ட தலைவர் பேரு கூட தெரியாது இருக்கும் கிளையில இருக்கிறவங்களுக்கு. மாவட்ட தலைவர் பேரை தெரியலன்னா அப்புறம் என்னத்தை கட்சி வளர்க்குறோம் நம்மளுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. சப்ஜெக்டை நம்ம ஏன் கையில எடுத்து பேசுறோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த கிளையில இருந்த பதினஞ்சு பேருக்கும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஒரு போஸ்டிங்ல ஒருத்தன் கூட இல்லை. அப்புறம் எப்படி இந்த கட்சியில இந்த பூத்துல எப்படி ஓட்டு வாங்குவாங்க? நல்லா யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா? இது இந்த பூத்து மட்டும் கிடையாது, எல்லா மாவட்டத்திலையும் எல்லா தொகுதியிலும் நடக்கிற விஷயங்கள் தான். இதை வந்து கண்டிப்பா களை எடுத்தே தீரணும். களை எடுக்கணும்னா எப்படின்னா, ஒரு மாவட்டத்துல பொறுப்புல கொடுக்கும் போது அந்த கிளை அந்த கிளையில இருக்கிற ஆளுங்களை அந்த மாவட்ட பொறுப்பு வாங்குறவரு போட்டுட்டாரா, அவர் கிளையில ஆளுங்க இருக்கிறாங்களா பார்த்துட்டு அதுக்கப்புறம் மாவட்ட போஸ்டிங் தரணும். சும்மா நேச்சர் ரைட்டிங்ல இவர் மாவட்டத்தில் இருக்கிறாரு, இவர் நல்லா உழைப்பாரு நல்லா செய்வாருன்னு உழைக்கிறதுக்கு ஆயிரம் பேர் இருக்கிறான், ஓகேவா? ஆனா கட்சி வேலை செய்யும் போது, ஃபீல்டு ஒர்க் செய்யும் போது, ஓட்டு கேட்க வரும்போது தொண்டை வண்டி தான் ஓட்டு கேட்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் கண்டிப்பா நம்ம கூட்டணி ஆட்சி அமைச்சே தீரும். இது வந்து இந்த உளவுத்துறை அதெல்லாம் நம்மளுக்கு தேவையே இல்லாத விஷயம். மக்களோட பார்வைன்னு ஒன்று இருக்கு. ஏன்னா மக்களோட பாதிப்பு எப்படி இருக்கோ அதை வச்சு தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல திமுக ஜெயிச்சாங்க. அதோட இன்னைக்கு என்ன பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா, அன்னைக்கு திமுக சொன்னது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட், இன்னைக்கு அதே குறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுன்னு இருக்கிறாங்க. அப்படின்னா அவங்க எவ்வளோ சீட்டு ஜெயிப்பாங்கன்றதை நம்ம கண்டிப்பாக பார்த்தே தீரணும். அதனால வெற்றி வாய்ப்பு உள்ள ஒரு நேரத்தில் நம்ம இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில நம்ம பாரதிய பிரதமர் நரேந்திர modi யின் கரங்களை நம்ம வலு சேர்க்கணும்னா ஒவ்வொரு கிளையிலையும் இறங்கி மாவட்ட பொறுப்புல இருக்கிறவங்க வேலை செய்யணும். இதுக்கு நிஜமாவே சொல்ல போனா மாவட்ட தலைவர் பேர் கூட தெரியாம கிளையில இருக்கிறாங்க பாருங்களா, அவங்கள முதல் சந்திச்சு அந்த மாவட்ட தலைவர் போய் நான் யாரு, என்ன என்ன உங்களுக்கு என்ன வேணும், நான் எல்லாத்தையும் செஞ்சு கொடுக்குறேன், பாரதிய ஜனதா கட்சி உங்க கூட இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையை கொடுத்தா தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒவ்வொரு கிளையிலையும் ஓட்டு கேள்விக்குறியிலே இருக்கும்.